சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. அந்த சாய்ராமோட வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 20 வருஷம் நம்பிக்கை அப்படின்றது ஒன்று இல்லை. என் வாழ்க்கையில் நான் நினச்சதை நடக்காமலே போயிடுமோ அப்படின்னு ஏகப்பட்ட மன வருத்தம் எனக்கு அதிகரிச்சுது. அது மூலமாக நான் ரொம்ப பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ணேன். என்னால் அதில் இருந்து மீள முடியவே இல்லை. எவ்வளவோ ட்ரை பண்ண, பூஜை அண்டு கிளாஸஸ் எல்லாமே எப்பயுமே நான் கொஞ்சம் நம்பிக்கையோடு இருக்கணும்னு நினச்சேன். அப்படி இருந்தும் முடியல. ஆனால் அந்த அன்பே சாயில 48 நாட்கள் பயிற்சின்னு சொன்னீங்க. அது வீட்டுக்குள்ளேயே பண்ணணும் அப்படின்னீங்க. எளிய பயிற்சி, இதுக்கு காசு எதுவும் தேவையில்லைன்னு சொன்னீங்க. நான் கூட யோசித்தேன், காசை கட்டியே நமக்கு நம்பிக்கை வரல, காசை கட்டாமலாம் நம்பிக்கை வரும் அப்படின்னு. ஆனால் என்ன அதிசயமோ தெரில, எனக்குள்ள ஒரு பெரிய பொறுப்புணர்வு வந்துச்சு. வாழ்க்கையை இப்படியே விட்டா வாழ முடியாமல் போயிடும், பல பேர் நம்மளை மதிக்க மாட்டாங்க, பெத்த குழந்தைங்க கூட நம்மளை மதிக்காத நிலை வந்துடும் அப்படின்னு நான் பயந்தேன். அதே நேரத்தில் தைரியமாக இருந்தேன், செஞ்சேன். இன்னைக்கே என் வாழ்க்கையில் நம்பிக்கை அப்படின்றது இவ்வளவா இருக்கு நம்மக்கிட்ட அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு என் வாழ்க்கையையே சாயப்பா மாற்றி அமைச்சிருக்காரு அப்படின்னு ஒரு சாய்ராம் சொன்னாங்க. அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உள்ளூர ஒரு நம்பிக்கை ஒன்று ஏற்படும். ரெண்டாவது, மற்றவங்க டீச்சராக இருக்கிறத விட நீங்கள் உங்களுக்குள்ள டீச்சராக இருந்தால் அது பல விதத்திலையும் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். நாம் எப்போ அடுத்தவங்க கிட்ட நம்ம நம்பி ஒப்படைக்கிறோம் தெரியுமா? நம்ம நம்பிக்கை இல்லாத மனிதர்களாக இருக்கும்போது மட்டுமே. எப்போ அடுத்தவங்களை நம்புகிறோம் தெரியுமா? நம்ம வாழ்க்கையில் வாழ முடியாது அப்படின்ற ஒரு பகுதி வரும்போது. ஸோ எல்லாருமே டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்கிறோம். இப்போ நம்மளை விட்டுட்டு ஒரு இழப்பு போகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு உறவு நம்மளை விட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அன்புக்காக நம்ம அழுவலை, அதை தாண்டி ஒரு பாயிண்ட் இருக்குது. என்ன தெரியுமா? இந்த உறவுகள் என் கூட இருந்த வரைக்கும் எனக்கு ஒரு பாதுகாப்பு, எனக்கு ஒரு செக்யூரிட்டி, எனக்கு எல்லாமே இருந்துச்சு. இப்போ அந்த உறவு எங்கே எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ரீதியில தான் இன்னைக்கு உறவு முறைகளே அமையுது.
கணவன் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு சாப்பாடாக்கி கொடுக்க, நம்ம வீட்டை பார்த்துக்க, நம்ம குழந்தைங்களை பார்த்துக்க, மனைவியை தாண்டி வேற யார் பார்த்துக்க முடியும் அப்படின்னு கணவனும், மனைவியும் நம்ம கணவரை தாண்டி வேற யார் நம்மளை கேர் எடுக்க முடியும், ஒரு யார் பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு மனைவியும் நினைக்கிறாங்க. இதுதான் it's a common. இப்போ அன்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அன்பை விட இந்த பாதுகாப்பும் அடுத்தவங்க டிபெண்ட் பண்ணி வாழக்கூடிய வாழ்க்கையிலையும் தான் நம்ம நாடு இருக்குது. ரைட்? இது நம்ம நாடு. இதில் பொறுத்த வரைக்கும் ஃபாரினர்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் உங்கள் கலாச்சாரத்தை நான் சரின்னு சொல்லலை, தப்புன்னு சொல்லலை. பட் எங்கெங்கேயோ நல்ல நல்ல விஷயம் நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி நெருக்கடியான ரிலேஷன்ஷிப் ஃபாரினர்ஸில் கிடையாது. அதுக்காக ஃபாரினில் இருக்கக்கூடிய கல்ச்சரை நான் அக்செப்ட் பண்ணுறேன்னா என்னை விட பைத்தியக்காரன் உலகத்தில் யாருமே இல்லை. ஏன்னா நம்ம கல்ச்சரில் இருக்கக்கூடிய அந்த அரவணைப்பு, அந்த அன்பு, அந்த உறவுகள் வேறு எங்கேயுமே வராது, வந்து தீரவே தீராது. அதில் பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டை நம்ம விட்டு கொடுக்கவே முடியாது. ஆனால் அங்கே யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழலைன்ற ஒரு விஷயம், நல்ல விஷயம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் அன்பு இருக்கட்டும், நான் வேண்டான்னு சொல்லலை. ஏன்னா நம்ம தெரியாதவங்க கிட்டேயே அன்பு வைக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அப்போ தெரிஞ்சவங்க கிட்ட அன்பு நம்ம வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவோம். எல்லாருக்கிட்டேயும் உங்கள் அன்பு இருக்கட்டும், அது கண்டிப்பாக இருந்து தான் ஆகணும். அதுதான் சாய்பாபாவோட குழந்தையாக வாழ்வதற்கு உண்டான முதல் தகுதி. ஸோ ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே அங்கே ஒன்று தான். அப்போது ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி வாழும்போது உங்கள் வாழ்க்கை அத்தனையும் இழந்து போகிறீங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அப்போ நம்மளோட பயம் எங்கே இருக்குன்னா இந்த இடத்துல தான் இருக்குது. அப்போ நம்ம நம்பிக்கை எங்கே போகுதுன்னா இந்த இடத்துல தான் இருக்குது. நம்பிக்கை இங்கே தான் போகுது. அப்போது பிறந்ததுல இருந்தே நம்ம உறவுகள் வந்துதா? சில உறவுகள் பிறந்ததுலேருந்தே இருக்கும், பெற்றோர்கள், கூட பிறந்தவங்கெல்லாம். அப்போ இந்த உறவுகளுக்காக இங்கே யாரும் பயப்படலை. இந்த உறவுகள் வந்தால் போகாது. கூட பிறந்த அண்ணன் போக மாட்டான், கூட பிறந்த அக்கா போக மாட்டாங்க, கூட பிறந்த தம்பி போக மாட்டான், கூட பிறந்த தங்கச்சி போக மாட்டாங்க, அம்மா அப்பா போக மாட்டாங்க. ஆனால் இந்த உறவுகளுக்காக நம்ம ஃபீல் பண்ணலை. ஆனால் இந்த ரத்தம் சம்பந்தம் இல்லாத உறவுகள் இருக்குமே, அந்த உறவுகளுக்காக தான் நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது வெளியில இருந்து வந்தவர்களுக்காக நம்ம ஃபீல் பண்ணுறோம். அப்போ உங்கள் நம்பிக்கை எங்கே போகுதுன்னா, இப்போ உறவுகள் பிரிஞ்சதை பற்றி சேருவாங்களான்றதை பற்றி நம்ம அந்த பஞ்சாயத்து பண்ணலை. ஸோ எங்கே நம்ம நம்பிக்கை குறையுதுன்னா, இவர் இல்லைன்னா நான் எப்படி வாழுவேன், இவ்வளோதான். இவர் இல்லைன்னா நான் எப்படி வாழுவேன்.
அப்போ உங்களுக்கு பிடிச்சமானவரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இவர் இல்லைன்னா உலகத்தில் எந்த மனுஷனும் வாழ மாட்டானா? இதெல்லாம் எனக்குள்ள ஒரு பெரிய ஆழமான கேள்வியாக இருக்கும். சில நேரத்தில் பார்த்தா காமெடியாக இருக்கும், சில நேரத்தில் பார்த்தா கொஞ்சம் அறிவுபூர்வமாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்கும். அதாவது 10வது தடவை செய்யக்கூடிய விஷயத்த ஒரு அறிவாளி செய்வானா, அதை முதல்ல முட்டாள் செய்வானா? அதாவது முட்டாள் வந்து எடுத்தோடனே செஞ்சிருவானா, ஏன்னா அவனுக்கு ஒன்றும் தெரியாது, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஆனால் இதெல்லாம் பார்த்து பார்த்து யோசித்து யோசிச்சு யோசிச்சு கடைசியில் 10வதா அந்த அறிவாளி செய்வான்னு சொல்லுவாங்க சில விஷயங்கள்லாம். அது போல் இப்போ எனக்கு இருக்கக்கூடிய ஒரு உறவு இருக்குது, அந்த உறவு திடீர்னு பிரிஞ்சிடுச்சு, உடனே கை உடைஞ்ச மாதிரி கால் உடைஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ நான் ஒரு விஷயத்தில் யோசிப்பேன், இப்படிப்பட்ட உறவு நம்மளை விட்டுட்டு பிரிஞ்சிடுச்சே என்ன பண்ணுறது அப்படின்னும் போது, அப்போ எனக்கு சம்மந்தப்பட்டவங்க என்னை விட்டு பிரிஞ்சாங்கன்னா அப்போ இந்த உலகத்தில் அவருக்கு சம்மந்தப்படாத மனிதர்களும் உட்காந்து கண்ணு கலங்கிக்கிட்டு அழுதுகிட்டு துடிச்சுக்கிட்டா இருக்காங்க. ஸோ இல்லை, என்னமோ திடீர்னு வந்த சொந்தம் வந்துச்சு, தங்கச்சி நிரந்தரமாக இருந்தது சந்தோஷம், வந்துச்சு தங்கச்சி பிரிஞ்சிடுச்சு அதை விட சந்தோஷம். ஏன்னா நம்ம வேண்டான்னு சொல்லலை, அவங்க வேண்டான்னு சொன்னாங்க, ஹாப்பி இருந்தால் இருந்துட்டு போதே. அப்போ என்றைக்குமே நம்ம நம்பிக்கையை எங்கே விடுறோம்? மற்றவங்க யாராவது நம்மக்கிட்ட பாசமாக அன்பாக இருந்தாங்கன்னா நாம் நம்பிக்கையை இழக்கிறோம் நம்ம வாழ்க்கையில். அந்த ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் இங்கே நமக்கு மிக முக்கியம். என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் நீங்கள் தான், அடுத்தவர்கள் அடுத்தவர்கள் தான். ஓகேவா? மறுபடியும் சொல்கிறேன், சிம்பிள் லாஜிக். உங்களுக்கு பசி எடுத்தா நீங்கள் தான் சாப்பிடணும். உங்களுக்கு தலை வலிச்சதுன்னா அதை நீங்கள் தான் அனுபவிக்கணும். உங்களுடைய அவமானத்தையும் நீங்கள் தான் முழுசாக ஏற்றுக்கணும். இதை யாராலையும் மாற்றி அடிச்சிக்கவே முடியாது. இது தெரிஞ்சிடுச்சுன்னா இதையும் புரிஞ்சுக்கோங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிறேன்னா இதை நீங்கள் தெரிஞ்சுக்காத மாதிரி இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ எந்த விஷயத்தையெல்லாம் காட்டிலும் நம்ம நம்பிக்கையை மட்டும் இழந்துடவே கூடாது. இழந்துட்டோன்னா இப்போ இந்த சைராம் சொன்ன மாதிரி 20 வருஷம் வாழ்க்கை வீணாக போயிடுச்சு. ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, எவ்வளோ 20 வருஷம், கிட்டத்தட்ட கால்வாசி. நம்ம 100 வயசுன்னு கணக்கு வச்சா கால்வாசி. அப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம 80ல் முடியுது அப்படின்னா அப்போ எவ்வளோ வருது உங்களுக்கு? அப்போ இன்னும் கம்மியாகும். கிட்டத்தட்ட எவ்வளோ? 80ல் பாதி 40, 40ல் பாதி 20, கிட்டத்தட்ட முக்கால்வாசிக்கு மேலே, அரைவாசிக்கு கீழே. ஸோ 100 நாள் இருக்குதுன்னா நீங்கள் எத்தனை நாள்? கிட்டத்தட்ட 30 நாள் பக்கம் உங்கள் வாழ்க்கை வீண் பண்ணிட்டீங்க. மீதி 70 நாள் தான் வாழ்ந்துருக்கீங்க.
இது புரியுதா உங்களுக்கு? இது நாட்களில் சொல்கிறது. அதே வருஷங்களில் சொன்னால் எத்தனை நாள் யோசிச்சு பாருங்க. ஒரு வருஷத்துக்கு 365 நாள். அப்போது 80 வருஷம் நீங்கள் வாடுறீங்க, இன்ட்டு 365 போடுங்க, எத்தனை நாள் நீங்கள் வீண் பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள். இப்போ ஏன் வீண் பண்ணியிருக்கோன்னா, நம்ம வாழ்க்கையில் சரியான முறையில் எதையுமே நாம் செய்யலை, எதையுமே சரியான ஒரு மனநிலையில் அதை பார்க்கல, எந்த ஒரு விஷயத்தையும் நாம் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி பண்ணோம். உறவுகள் ஏமாத்திட்டதுக்காக பல வருஷங்களை கழித்தோம். புது உறவுகள் வரணுன்றதுக்காக ஏக்கத்தில் பல வருஷத்தை கழித்தோம். புது உறவுகள் வந்துச்சு, வந்ததுக்கப்புறம் பழகினதுக்கப்புறம் அதில் ஒரு கால்வாசியை கழித்தோம். மறுபடியும் வழியை கொடுத்தாங்க, மறுபடியும் கழிக்கிறோம். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு மனுஷங்களுக்காக நம்ம வாழ்க்கையை இழந்து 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 நரகத்தின் பக்கம் நாம் நிற்கிறோம். ஸோ சொர்க்கத்தின் பக்கம் நின்னாதான் வாழ்க்கையில் நமக்கு பெருமை. ஆனால் நரகத்தின் பக்கம் நிற்கிறது வாழ்க்கையில் பெருமையா என்ன? நான் இவரால் இவ்வளோ தூரம் பரிதாப கஷ்டப்பட்டேன், நான் ரொம்ப பரிதாபத்தை இருந்தேன், என் மனசை ஏன் புரிஞ்சிக்கல, என் கஷ்டத்தை ஏன் புரிஞ்சிக்கல. ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நாம் இங்கே வந்தோம். ஸோ இல்லை, இதை பற்றி நம்ம பேச வரலை. இப்போ எதை பற்றி பேச வந்திருக்கோம்? நியாயத்தின் பக்கம் நிற்கவும், நம்பிக்கையின் பக்கம் நிற்கவும், வாழ்க்கையில் சாதிக்கணுன்ற ஒரு வேகத்தில் இருக்கவும். ஸோ இந்த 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 மாதிரியான விஷயங்களால தான் நாம் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு ஒரு மனுஷனும் வாழக்கூடிய வாழ்க்கையில் நம்பிக்கை முக்கியம். அப்போ எந்த ஒரு மனுஷனுக்காகவும் நம்ம நம்பிக்கையை இழக்கவே கூடாது. எல்லா மனுஷங்களையும் அன்பு வைங்க, அது வைக்க வேண்டியது நம்ம கடமை. அதே நேரத்தில் அன்பை தாண்டி உங்களோட நம்பிக்கையை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் அதை நிறுத்திடாதீங்க. அதை நிறுத்தினா ஆபத்து நமக்கு மட்டும்தான். ஸோ நம்பிக்கைக்குரிய வார்த்தையை பேசணும், நம்பிக்கையாக இருக்கணும். அப்போ தான் கடவுளோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக வரும். எல்லாருக்குமே வந்து கடவுள் ஏதாவது உதவிகள் செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் அந்த கடவுள் உதவி செய்யணும், ஏன் நமக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்விகளுக்கு பதில்கள் எங்கேயுமே இல்லை. இப்போ ஏன் என்னை வந்து ஒரு கம்பெனியில் வந்து எம்டியாக செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, அந்த எம்டிக்கு உண்டான தகுதி நான் இருந்தால் மட்டும்தான். அந்த தகுதி இல்லாமல் என்னை ஏன் எம்டியாக ஆக்கலைன்னு கேட்கறதுன்றது உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயமா இருக்கும் அதில். அப்போ கடவுள் ஏன் உனக்கு உதவிகள் செய்யலைன்னா, நீ வந்து நம்பிக்கைன்ற பக்கத்தில் நிற்கலை, உன் வாழ்க்கையில் நம்பிக்கைன்ற பக்கத்தில் நிற்கலை. நம்பிக்கை அப்படின்றது கிலோ என்ன விலைன்னு கேட்குற அளவுக்கு நாம் இங்கே போயிட்டோம்.
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் நம்ம இப்போ வரைக்கும் நின்றுட்டுருக்கோம். ஸோ இதை தாண்டி நம்ம யோசிக்கலை, இதை தாண்டி நம்ம வரல வெளியில். ஸோ உலகத்தில் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள்லாம் சாதிச்சிருக்காங்க தெரியுமா? அவங்க எல்லாம் என்னென்னமோ செஞ்சாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் விட்டு கொடுக்கல. அவங்களையும் அவங்க நேரத்தையும் அவங்க காலத்தையும் அவங்க முயற்சியையும் அவங்க உழைப்பையும் இதை தாண்டி அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையும் அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை. ஆனால் நம்ம சகலத்துக்கும் விட்டு கொடுக்குறோம். நம்மளை நம்மளே விட்டு கொடுத்துட்றோம். நம்ம நம்மளையே விட்டு கொடுத்துட்றோம். நாம நம்மளை விட்டு கொடுப்பது அழிப்பதற்கு சமம், அழிப்பதற்கு சமம். நீ என்ன வேணாலும் பண்ணு, என்ன வேணாலும் செய், ஆனால் உன்னோட முயற்சியையும் உழைப்பையும் நம்பிக்கையும் மட்டும் எதுக்காகவும் விடாத, விடவே விடாத. அப்படி விட்டேன்னா அந்த மாதிரி சொன்ன மாதிரி 20 வருஷம் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை ஏன் வாழ்ந்திருப்பாங்க அவங்க? யாரு வாழ சொன்னா? அப்போ அவங்க மனநிலை அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு எதிர்பார்ப்பையும் மோசமான எண்ணங்களையும் கொண்டு இருந்தது. இப்போ அது தப்புன்னு முடிவு பண்ண உடனே 48 நாட்களில் சாயப்பா வழிகாட்டியிருக்காரு. அப்போ 20 வருஷமா ஏன் சாயப்பா வழிகாட்டல? இந்த கேள்வி சரியான கேள்வி தானே. 20 வருஷமா சாயப்பா ஏன் வழிகாட்டல? 48 நாட்கள்ல எப்படி சாயப்பா வழிகாட்டியிருக்காரு? இதுக்கு என்ன காரணம்? அப்போ அது 20 வருஷமா அவங்க கோயிலுக்கு போகலையா? அப்போ இந்த 48 நாளாக தான் அவங்க கோயிலுக்கு போறாங்களா? சொல்லுங்க, இதுல வந்து என்ன நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க? அப்போ இந்த 48 நாட்கள்ல மட்டும்தான் அவங்க வந்து கோயிலுக்கு போனாங்களா? அப்போ 20 வருஷமா கோயிலுக்கு போகலையா? சரி, கோயிலுக்கு போனாங்க, பூஜை பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் செஞ்சாங்க, எல்லாமே கரெக்டாக இருந்தது, எதுவுமே இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்போ இத்தனை வருஷம் கோயிலுக்கு போனாங்க, நடக்கலை. அப்போ உண்மையான பிரச்சனையை என்னன்னு தெரிஞ்சுக்கல, அதுக்கு உண்டான சொல்யூஷன் கொடுக்கல. இப்போ உண்மையான பிரச்சனை என்னன்றதை அந்த ரேஞ்சில் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே போல் எந்த வழியில் போனால் இதை சால்வ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்தாங்க. அதே வழியில் அவங்க போனாங்க. அந்த 48வது நாட்களுக்குள்ளேயே சாயப்பா தனக்கு தேவையான விஷயத்தை அவங்களுக்கு சொல்லிட்டாங்க.
சாய்பாபா நன்றிகள் சொல்லலாமா? நன்றிகள் சொல்கிறதுல தப்பு இல்லையே. ஸோ எல்லாருமே சாய்ப்பா நன்றின்னு சொல்லுங்க. ஏன்னா ஒரு ஒரு அற்புதமும் நமக்கு நடக்கலை, மற்றவங்களுக்கு நடக்குதுன்னா அது சாதாரணமானது இல்லை. அடுத்தவங்களுக்கு என்ன நடக்குதோ அது நமக்கு நடக்குது, நமக்கு நடக்கும், இல்லை நமக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. முடிவு அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மிராக்கல் கொடுத்தாரோ அந்த மிராக்கல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த விஷயத்தை தான் நாம் முடிவு பண்ணணும். அடுத்தவங்களுக்கு என்ன மிராக்கல்ஸ் நடக்குதோ அது எனக்கு நடக்குது, நடக்கும், நடந்தே தீரும். இதை நீங்கள் உறுதிப்படுத்திட்டா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உறுதி. உங்கள் வாழ்க்கையில் இனி எந்த இடத்துலையும் எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலுமே சரி, அதை எதிர்த்து போராடி நீங்கள் உட்காரலாம். ஸோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து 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 நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த 48 நாள் ஏன் அப்படின்னா, நீங்கள் ஆரம்பிச்சிங்க, உங்கள் மன ரீதியான சில நம்பிக்கையை வளர்த்தீங்க, தேவையில்லாததை விட்டீங்க. நேற்று கொடுத்த ஆடியோ எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரில. நைட்டு ரொம்ப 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 முக்கியமான ஆடியோ, வெரி இம்பார்ட்டன்ட். அதில் ஒரு பாயிண்ட்டு இருக்குது, எது அதிகமாக இருக்குதோ இன்னொன்று இறங்குது. அதாவது கெட்ட விஷயங்கள் அதிகமாக ஆச்சுன்னா நல்ல விஷயங்கள் இறங்கும், நல்ல விஷயங்கள் அதிகமாச்சுன்னா கெட்ட விஷயங்கள் குறையும். அப்போது 20 வருஷமாக செஞ்சது எதுவுமே சரியில்லை, அதனால் நல்லது நடக்கலை. ஆனால் இப்போ தெளிவாக ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயத்தை ஓரம் கட்டணும். எந்த விஷயத்தை கையில் எடுத்தோமோ அந்த விஷயத்துக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் இங்கே நடக்குது. எது பலன்கள் நடக்குது, பெனிஃபிட்ஸ் உங்கள் வாழ்க்கையில் நிறைய வருது, எக்கச்சக்கமாக வருது. உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கே, அது உங்களுக்கே தெரியும். இந்த பிரச்சனை எப்போ தீரும், எப்படி தீரும், எந்தெந்த விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயமும் A to Z உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்கும்.
அப்போ வாய்ப்புகளை தவற விடுறவங்க சாய்பாபாவோட குழந்தைங்களா இருக்க முடியுமா என்ன? ஸோ நெவர், நிச்சயமாக இருக்க முடியாது. ஸோ வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறவங்க சாய்பாபாவோட குழந்தைங்க. ஸோ வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. ஏராளமான வாய்ப்புகள் அதிகரிக்குது. என்னைக்கு நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் விடாமல் பிடிச்சி வச்சுருக்கீங்களோ அந்த நம்பிக்கை உங்களை காப்பாற்றும், உங்கள் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும், உங்கள் வாழ்க்கையை வளம் சேர்க்கும். ஸோ அத்தனை நல்ல காரியங்களையும் அந்த நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். ஸோ ஒரு ஒரு நாளும் நமக்கு என்ன பண்ணணும்? உடம்புல மூச்சு இருந்துச்சு அப்படின்னா நம்பிக்கையோட அந்த நாளை நாம் கடக்க போகிறன்ற ஒரு எண்ணம் உங்கள் மனசில் ஆழமாக விதைக்கணும். ஸோ அதை விதைக்க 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 தான் உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வரும். நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. எக்கச்சக்கமான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. உங்கள் கண் அசைவுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அப்போ உங்கள் கண் அசைவு சிக்னல் கொடுத்தாலும் அந்த விஷயம் நடக்கலை அப்படின்னா அந்த இடத்துல சிக்னல் வீக்காக இருக்குதுன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் வீட்டில் ஒரு டிவி இருக்குது, ரிமோட் இருக்குது. ஸோ இந்த டிவியும் ரிமோட்டும் ஒர்க் ஆகும் இல்லையா? ஆனால் அது ஒர்க் ஆகணும்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த ரிமோட்டுக்கு பேட்ரி போடணும். பேட்ரி போட்டால் மட்டும்தான் அந்த ரிமோட் வந்து ஒர்க் பண்ணும், இல்லைன்னா ஒர்க் பண்ணாது. அப்போ அதே போல் எல்லாமே ரெடியாக இருக்குது, ஆனால் உங்ககிட்ட வர மறுக்குதுன்னா உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் அது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. அடி பாதாளம் வரைக்கும் போயிடுச்சு. ஸோ ஒரு ஸ்டேஜுக்குள்ளே கூட இல்லை, அதுக்கு கீழே போயிடுச்சு. இப்போ நீங்கள் பாதாளத்தில் உட்காந்துருக்கீங்க, உங்களை யாராவது காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சா கூட காப்பாற்றவே முடியல. எவ்வளோ தூரம் அவங்க கையை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தாலும் அவங்களோட கையும் உங்கள் கையும் எட்டுற தூரத்தில் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 6 கை உங்களுக்கும் அவருக்கு ஒரு 6 கை சேர்த்து வேணுன்ற மாதிரி இருக்குது. அப்போ அந்த இடைவெளியை நீங்கள் குறைக்கணும். ஸோ இந்த இடைவெளியை குறைக்கணும். அவநம்பிக்கைக்கும் நம்பிக்கைக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி ரொம்ப பெருசாக இருக்குது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். குறைக்க குறைக்க அவநம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கும், நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். ஸோ நம்பிக்கை அதிகரிச்சிச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடித்து சொல்கிற பாஸ் மார்க்கு நீங்கள் உங்களால் அவ்வளோ பெரிய ஒரு மார்க்கை 100% நீங்கள் வாங்க முடியும். அந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் உறுதிப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.